பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், உங்களோட ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் பழனியை பொறுத்த வரைக்கும் மட்டுமே நாங்கள் குருபீடம், புரியுதுங்களா? ஆதினா அவங்க தான் அந்த ஆண்கள் குருபீடம் பெண்கள் குருபீடம் தான், இவங்கெல்லாம் கிடையாதுன்னு சொன்னாங்க. அந்த பக்கத்தை எடுத்து அவருக்கு அனுப்பிச்சிருந்தோம். எந்த பக்கத்தில் வந்து
26வது பக்கம், பக்கம் 26.
26.
26 அந்த பக்கத்தில் என்ன இருக்குங்கிற அந்த பக்கத்தை நான் சொன்னால் தப்பாயிடும், ஏற்றுக்கிறதுக்கு இங்கே யாரும் சரியாக ரெடியாக இல்லை. ஆனால் நகரத்தார் சொன்னால் நகரத்தார் கேட்டுக்கிறீங்க. அதை பார்த்து அவங்க எனக்கே வந்து பொறாமையாக தான் இருக்குது. உண்மை அதுதான். நான் சொல்கிறத வந்து அவங்க ஏற்றுக்கல. ஆனால் உங்களில் யாராவது ஒருத்தர் சொன்னால் அது சரியாக தப்புங்கிறத விட அந்த விஷயம் காதுக்கு போகுது. அதை நீங்கள் ஏற்றுக்கிற ரெண்டாவது பிரச்சனை. ஏன்னா இது நான் தனிப்பட்ட முறையில் கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்குமா நான் அவர் புரிஞ்சு அவர் வந்து 17 வருஷமாக இதுக்கு போராடிட்டு இருக்காரு. விடை கிடைக்கல, 4 செவத்துக்குள்ளே தான் போச்சு. அப்புறம் அவர் சொல்ல சொல்ல நான் தேட போகும்போது தான் நிறையா விஷயங்கள் எனக்கு தெரிய வந்துச்சு. இது வந்து எங்களோட கட்டுப்பாட்டில் இல்லாமல் வேற ஒரு கட்டுப்பாட்டில் இருக்குன்னு எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதை எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்ன நினச்சாங்கன்னா, இவங்களை எதுக்கணும்னா பணம் தேவை, அதிகாரம் தேவை, 10 நாள் தான் நம்ம இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போயிடுவாங்க மனநிலை எங்கள் முன்னோர்கள் இருந்தாங்க. இப்போ நான் இந்த இடத்த விட்டு வெளியே போயாச்சு. என்ன காரணம்னா இங்கே குடும்பம் நடத்த முடியாது யாரும். நான் எங்கள் வீட்டில் 2 பேர், நானும் என் தம்பி. நினச்சி பாருங்க, என் வீட்டை போகும்போது எல்லாத்தையும் காட்டுறேன், வந்தவங்களுக்கு தெரியும்.
ஐயா ஐயா, இதில் எதுக்குறதுக்கு ஒரு வேலை இல்லைங்க. நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ண வேண்டியதானே ஐயா.
ஆனால் ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத சொல்லிடலாம், அதுக்கப்புறம் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நானும் என் தம்பி 2 பேர். இப்போ எங்கள் 2 பேருக்கு கல்யாணம் இங்கே நாங்கள் இங்கே பூஜை முறையில் செய்யணும்னா இங்கே நாங்கள் இங்கே இருக்கணும். இங்கே இருக்கிறதுக்கு என்ன வசதி இருக்குன்னு நீங்களே போய் பாருங்கள். 365 நாள் தங்குறவங்களுக்கு வீடு எப்படி இருக்குது, வெறும் 10 நாள் தங்குறவங்களுக்கு எப்படி வீடு இருக்குன்னு பாருங்கள். ஆனால் பெரிய அவங்க பேர் என்னென்னா குருபீடம். அவங்கள பொறுத்த வரைக்கும் குருபீடங்க. அவங்களுக்கு உங்கள் குருபீடத்தை வந்து நீங்கள் குன்னக்குள்ள அடிகளாரோ இல்லை கோயில் மட சாமிகளையோ இல்லை உங்கள் ஆண்கள் குருபீடம் பெண்கள் குருபீடத்தை வந்து நீங்கள் வந்து கையேந்த விடுவீங்களா? நீங்கள் பிச்சை கொடுங்கன்னு கேட்பீங்களா? இந்த வீடு கட்டுறது வந்து எப்படி உருவாச்சுன்னா, இது ஏன் இந்த கும்பாபிஷேகத்துக்கு அந்த வீட்டுக்கு சம்மந்தம் இருக்குது, அதனால நான் சொல்கிறேன். இந்த வீடை நாங்கள் கட்டி கொடுங்கன்னு நாங்கள் முதல்ல கேட்கல. ஓட்டு வீடாக ஓடு மாத்திரக்கு அன்றைக்கி பணம் இல்லாதப்ப அது மாத்திரக்கு தான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு முதல்ல வந்தாங்க. அப்படி இடித்து கட்டித்தரோம், உங்களுக்கு நீங்கள் நல்லா இருந்தால் நாங்கள் நல்லா இருப்போம்னு சொல்லி வீடு கட்டுறேன்னு சொல்லி இடித்தாங்க. கட்டணம் வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது அது எங்களுக்கு நினச்சோம். முதல்ல அவர் சாமியார் அண்ணன் இருக்கிற சாலை வந்து எங்களுக்கு நாங்கள் நினச்சோம். இல்லை அது இல்லை இந்த பக்கம்னாங்க. அப்புறம் பட்டாபி அண்ணன் வந்து எங்களோட எங்கெங்கன்னு அவர் ஒரு பிரச்சனை பண்ணும்போது சந்தன பட்டாபி அண்ணன் நெக்கு பையில் அப்போ அவங்களுக்கு ஒரு இது பண்ணாங்க. சரி இந்த பக்கம் இல்லை இந்த பக்கம் தான் உங்களுக்குன்னாங்க. சரி இவ்வளோ இடம் இருக்குல்ல, சரி கட்டுவாங்கன்னு பார்த்தோம். பாதியில நின்றுச்சு. என்னங்க நான் இப்போ இதே இடத்துல இதே சவுக்கையை பற்றி அண்ணன் சொன்னாங்க. எல்லாத்த விட இந்த சவுக்கையை பற்றி எனக்கு நல்லா தெரியும். பர்சனலாக நான் நிறையா அனுபவிச்சிருக்கேன். இந்த சவுக்கையில் அனுபவிச்சிருக்கேன் மீன்ஸ் நல்லது.